தவெக தலைவர் விஜய் அவருடைய சுற்றுப்பயணத்தோட முதல் பிரச்சாரம்.
பிரச்சாரம் பண்ணார் அவர். ஏதோ பேப்பரில் இருந்து இதை வாசிச்சுட்டு இருந்தார். அதான் சொல்கிறீங்களா பிரச்சாரம்னு?
ஆமா சார்.
பேசியிருக்காதுன்னு சொல்லாதீங்கம்மா. பேப்பர் அவுட்புட் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அதுக்கு பிரிண்ட் அவுட் எடுத்து தூக்கி வீசியிருந்தா அவன் அவன் பொறுக்கிட்டு போய் படிச்சுக்குவான். வீட்டிலே உட்காந்து பார்த்து படித்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்கலாம்ல. எதுக்கு திருச்சி வரைக்கும் வரணும்? பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே. அந்த கூட்டத்தில் மூணில் ஒரு பங்கு பேருக்கு ஓட்டு கிடையாது. எண்பத்தொம்போது தொண்ணூறுகளில் வைகோக்கு வந்த கூட்டத்தை விட இது ஒரு பெரிய கூட்டம் கிடையாது. வந்து இந்த கூட்டத்தை வைத்து கொண்டு ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது.
இந்த கூட்டம் வந்து தொண்டர்கள் கூட்டமா இல்ல வந்து ரசிகர்கள் கூட்டம்?
ஆஃப் பாயில் கூட்டம்ன்றது ரசிகர் மன்றம். திருப்பி போட்டிங்கன்னா ஃபுல் பாயில் வந்து கட்சி. ஆனால் முட்டை முட்டை தான், கூ கூமுட்டைன்ற
விஜய் வந்தா பெண்களுக்கு சேஃப்டி இஷ்யூஸ்ல இருந்து எந்த காம்ப்ரமைஸுமே இருக்காது.
கூட போவாரம்மா. நீ பிசியானந்த் நீ இந்த காலேஜுக்கு போ, இந்த ஒரு வளந்தாம்பாண்டி ஒன்று இருக்குது கிறிஸ்டியன் உமன்ஸ் காலேஜுக்கு நீ போ. விஜய்கிட்டேருந்து பெண்களை பாதுகாக்கிறதுன்றது
திருச்சியில வந்து கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கனால அவங்களுடைய வாக்கு எல்லாமே வந்து விஜய்க்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
கிறித்துவர்கள் எண்ணிக்கை தானம்மா இருக்குது, கிறுக்கர்கள் எண்ணிக்கை இல்லையா? எல்லாமே
விஜய்க்கு ஓட்டு போடுறவங்க எல்லாருமே கிறுக்கர்கள். அப்படி
தலைவன் என்கிற ஒரு நபர் ஒரு பேப்பரை பார்க்காம பத்து நிமிஷம் பேச முடியல. இவர் அண்ணா ஃபாலோயரா. ஸ்பாட்டில் ஒரு டைட்டில் கொடுத்தா ஒன்றரை மணி நேரம் பேசுவார் ஸ்பாட்டில். ஏன்னா அறிவு வேணும்.
விஜய்க்கு அறிவு இல்லை.
இது ட்ரம்ப் ஐம்பது பர்சன்ட் ஏற்றுனதுனால தமிழகத்தில் என்னென்ன பாதிப்பாக இருக்குது தெரியாது, திருச்சியில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது தெரியாது.
இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி முப்பத்தாறாக இருந்தாலும் அது கஷ்டம். சினிமான ஹீரோ தான், அரசியலில் காமெடி.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் உமாபதி அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம்.
தவெக தலைவர் விஜய் அவருடைய சுற்றுப்பயணத்தோட முதல் பிரச்சாரம் வந்து இன்னைக்கு திருச்சியில வந்து நடந்திருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? விஜய் அவர்கள் வந்து பேச வேண்டிய விஷயங்கள் சரியா பேசியிருக்காரு?
பிரச்சாரம் பண்ணார் அவர்? தெரியலையே, பிரச்சாரம் பண்ண மாதிரியே தெரியல. ஏதோ பேப்பரில் எடுத்து இதை வாசிச்சுட்டு இருந்தார், அதுதான் பிரச்சாரமா என்னன்னு எனக்கு தெரியல. அதுதான் சொல்கிறீங்களா பிரச்சாரம்னு?
ஆமா சார்.
பேப்பரில் எழுதி கொடுத்தது. அதாவது என்னென்னா, ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கோன்னு இருக்குது. கட்சி ஆரம்பித்து முதல் பிரச்சாரத்தில் ஒரு கூட்டத்தில் பேச போகிறேன்றாரு. பஸ்ஸெல்லாம் ரெடி பண்ணாங்க. பேர் வச்சே சோறு வச்சேன்ற கதையாக பஸ்ஸுக்கு பெயிண்ட் அடிச்சிங்களே, சப்ஜெக்ட் என்ன பேச போகிறேன்னு முதல்ல தெரியுமா அப்படின்ற மாதிரி தான் அதாயிடுச்சு. இப்போ பஸ்ஸுக்கு பெயிண்ட் அடித்து அதெல்லாம் செஞ்சு அதுக்கு வேணி போட்டு மாலை போட்டு மேலே ரேம்ப் கட்டி அதை கட்டி இப்போ இப்போ எல்லாம் போட்டு ஸ்பீக்கர்லாம் போட்டு சேர்லாம் துடைச்சி கிடச்சி எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன பேசுகிறதுன்னு தெரியல. புரியுதா உங்களுக்கு? ஸோ அங்கேருந்து வந்திருக்காரு தனி விமானத்தில். இதுக்கு எங்கே இங்கேருந்து ஒரு ரெண்டரை மணி நேரம் வண்டி ஏறி மிதிச்சா ரெண்டரை மணி நேரத்தில் போயிடும் திருச்சி. அதுக்கு ஃப்ளைட்டில் இங்கேருந்து அவர் ஈசிஆர் வீட்டிலேருந்து ஏர்போர்ட்டுக்கு வர்ற தூரத்தில் அப்படி போயிருந்தால் பாதி தூரம் போயிருக்கலாம் திருச்சி. அதை விட்டுட்டு அங்கேருந்து வாடகை ஃப்ளைட் எடுத்து அங்கேருந்து போய் இங்கே ஒன்றரை மணி நேரம் வந்து அப்புறம் இங்கே ஃப்ளைட் ஏறி திருப்பி அங்கே ஒரு இருபது நிமிஷம் தான் பறக்கும் அது. புரியுதா உங்களுக்கு?
டேக் ஆஃப் லேண்டிங் மட்டும்தான் பத்து பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் மொத்தம் நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் போயிடும். ஸோ அதில் போய் இறங்கி அங்கேருந்து பஸ் எடுத்து பொதுமக்களை டார்ச்சர் பண்ணி திருச்சிக்காரங்களை வந்து இன்றைக்கி ஸ்கூலு காலேஜ் லீவுன்றது ஒரு பக்கம், அதனால தப்பிச்சாங்க. அவன் கறி வாங்கிட்டு போகிறவன்லாம் காலையில் வாங்கியிருக்கான் கறி, ஏன்னா ஃப்ரிட்ஜில் வைக்கலன்னா கெட்டு போயிடும். ஏன்னா போனால் கூட்டம் அடைச்சிட்டாங்க அவனை, போக விடாமல். கறி பையோடு நிற்கிறாங்க, கோழிக்கறி பையோடு. வீட்டுக்கும் போக முடியல, இந்த பக்கமும் போக முடியல. சில பேர் பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்து கடை தெருவுக்கு வந்து ஏதோ சாக்லேட்டுக்கு அழுகுதேன்னு கூப்பிட்டு வந்திருக்காங்க. திருப்பி வீட்டுக்கே போக முடியல மத்தியானம் வரைக்கும். சரி, இப்படி பல மக்களை திருச்சி மக்களை டார்ச்சர் பண்ணி கொடுமைப்படுத்தி எதையுமே முறையாக செய்யாமல் ஒரு கூட்டத்தில் போய் பேசணுன்னா எப்படி பேசணும்? ஒரு இடத்துல இருந்து கிளம்புறோம், அந்த இடத்துக்கு போகிறோம், அங்கே பேசுவாங்க. இதுதான் போகிற வழி பூரா கூட்டத்தை கூட்டிகிட்டு ரோடை அடைச்சிக்கிட்டு போலீஸ் அதை விட சுதப்பல். திருச்சி போலீஸு வந்து பெரிய டுபாக்கூர் வேலையை பார்த்துட்டுருச்சு. வர்றவங்கள கயிறு கட்டி ஓரத்தில் நிற்க வச்சு ரோட்டுக்குள்ளே விடுவாங்க. வர்றவனை தடுத்து விட்டுருந்தாங்கன்னா அந்த வண்டி அஞ்சு நிமிஷத்தில் போயிருக்காங்க ஸ்பாட்டுக்கு. அதை அஞ்சு மணி நேரம் ஆக்குனது திருச்சி போலீஸ் தான். அது என்ன வன்மத்தை கக்கி விட்டாங்க இல்லை தெரில, எவன் கக்குனதுன்னு தெரில.
திருச்சி காவலர்கள் வந்து வேணும்னே பண்ணாங்க அப்படின்னு.
திருச்சி காவலர்கள் எல்லாம் கிடையாது, அதிகாரத்தில் இருக்கிறவங்கள உத்தரவிடக்கூடிய இடத்துல இருக்கிறவர்கள் சொதப்புனது தான் இது பூராமே. இல்லைன்னா இது ஒரு பெரிய மேட்ரு. எல்லா கட்சி தலைவருக்கும் அப்படி தான். நீங்கள் ஒன்றா சேர்த்தீங்கன்னா கூட்டமாக தான் தெரியும், புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஒரு மழைநீர் வாய்க்கால் இருக்குது. ஃப்ரீயாக சாக்கடை ஃப்ரீயாக இருந்ததுன்னா அது பாட்டு கடற்கடன்னு ஓடி போய் கடலில் கலந்துரும். அதில் இடையில குச்சி மட்டையெல்லாம் அடைச்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா என்னென்னா குபு குபுன்னு ரோட்லேயே அந்த தண்ணி பொங்கிக்கிட்டு இருக்கும். இதுதான் அங்கே நடந்தது. மழைநீர் வாய்க்காலை திறந்து விட்டுருந்தாங்கன்னா, ரெண்டு சைடு ஆழ தள்ளி விட்டுருந்தாங்கன்னா வண்டி அஞ்சு நிமிஷத்தில் ரீச் ஆகிடும், பேசிட்டு போயிருப்பாங்க. இவங்க வாய்க்காலை அடைச்சிட்டாங்க. அது காரணம் திருச்சி போலீஸ் தான் முக்கியம். அதனால அது ஒரு பெரிய கூட்டமாக அது தெரிஞ்சிருக்கு. இந்த கூட்டம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இது ஒரு பெரிய கூட்டமே கிடையாது. விஜய்க்கு நம்ம ஏற்கனவே சொன்னது தான், ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு பர்சன்ட் ஓட்டு விழுகும். அதனால் விஜய் ஜெயிக்க முடியாது, அது அவ்வளோதான் விஜய்க்கு. என்னன்னா சில கட்சிக்கு வந்து கூட்டம், இப்போ காங்கிரஸ் கட்சி எடுத்துட்டிங்கன்னா பொதுக்கூட்டம்னு போட்டால் கூட பத்து பேர் கூட வர மாட்டாங்க. ஆனால் அவர்களுடைய வாக்கு வங்கி பார்த்திங்கன்னா ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் இருக்கும். சிலதுக்கு இருக்கிறவன் பூராமே வந்துடுவான். இப்போ சீமான் கட்சி மாதிரி பார்த்திங்கன்னா எத்தனை தொண்டர்கள் இருக்கான்னு எல்லாரும் வந்துடுவாங்க கூட்டத்துக்கு. ஆனால் ஓட்டு வந்து நாலு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் தான் வரும்.
வாங்க.
அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சீமான் எவ்வளோ பரவாயில்லன்ற மாதிரி இருக்குது விஜய் செய்கிறது.
விஜயோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது சீமான் அவர்கள் பரவாயில்லன்னு சொல்லி.
விஜய் சீமான் பரவாயில்ல இல்லை, சீமான் வந்து கொள்கை, அதாவது சீமான் மாற்றி மாற்றி சொல்கிறதும் பொய் சொல்கிறதும் புரட்டு பித்தலாட்டங்கள் பண்ணுறதும் தான் சீமானுக்கு மைனஸ். மற்றபடி சீமானுக்கு சப்ஜெக்ட் தெரியும், விஜய்க்கு ஒன்றுமே தெரியாது. விஜய் வந்து சினிமா ஹீரோ, அரசியல் காமெடியன், புரியுது? சினிமாவில் ஹீரோ தான், அரசியலில் காமெடியன். ஸோ இப்போ இப்போ உள்ள ஜென்ரேஷனாக பார்க்குறாங்க. இந்த கூட்டத்தை லைவில் பார்க்குறதுனால இவங்களுக்கு தெரியுது. அண்ணா மறைந்த போது கூடின கூட்டம் இருக்கு பாருங்க சென்னையில், அதுதான் வேர்ல்டு ரெக்கார்டு இன்னைக்கு வரைக்கும்.
ஆனால் ஒரு தலைவன் செத்ததுக்கு இத்தனை கோடி கோடிக்கணக்கான மக்கள், சென்னையை ஸ்தம்பிச்சு போயிடுச்சு. அதெல்லாம் இவர்கள் பார்த்துருக்க மாட்டாங்க. அதெல்லாம் கேமரா இல்லாத காலம், அது வேர்ல்டு ரெக்கார்டு இன்றைக்கி வரைக்கும். புரியுதா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எம்ஜிஆர் வந்தாலும் சரி, கலைஞர் வந்தாலும் சரி, கூடிய கூட்டங்கள். கலைஞருக்கு கலைஞரே சொல்லுவார், என்னப்பா இது அலை கடலைன்னா திரண்டு வரீங்க, நீங்கள் ஓட்டு போட்டாலே எனக்கு பெரிய இதாக வந்துடும் அந்த காலத்தில். ஸோ இப்படி வந்து இந்த கூட்டத்தெல்லாம் பார்க்காத ஒரு ஜென்ரேஷன் இது. டிவியில் கூட்டத்தை பார்த்த ஜென்ரேஷன் வந்து இந்த கூட்டம்லாம் ஒரு கூட்டம், இது ஒரு கூட்டமே கிடையாது. நாங்களாம் இப்போ ஜேர்னலிசத்தில் இத்தனை வருஷமாக இருக்கோம். தொண்ணூத்தொன்னுலேருந்து ஜெயலலிதா வந்த காலத்துலேருந்து, அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர், கலைஞர் கூட்டம், வைகோவுக்கு வரக்கூடிய கூட்டங்கள். ஏன்னா எண்பத்தொம்போது தொண்ணூறுகளில் வைகோவுக்கு வந்த கூட்டத்தை விட இது ஒரு பெரிய கூட்டம் கிடையாது. அந்த அளவு தான் அந்த கூட்டம். புரியுதா உங்களுக்கு? ஸோ வந்து இந்த கூட்டத்தை வைத்து கொண்டு ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது.
இல்ல, இந்த கூட்டம் வந்து தொண்டர்கள் கூட்டமா இல்ல வந்து ரசிகர்கள் கூட்டம்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக குண்டர்கள் கூட்டம் கிடையாது, தொண்டர்கள் கூட்டம் தான். ரசிகர்கள், தொண்டனும் ரசிகனும் ஒன்று தான் நம்ம. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் வந்து என்னென்னா அப்படியே போட்டிங்கன்னா ஆஃப் பாயில், திருப்பி போட்டிங்கன்னா ஃபுல் பாயில், அவ்வளோதானே. முட்டை சப்ஜெக்ட் முட்டை தான். புரியுதா? கடைக்காரன் தான் வேறு விதமாக காசு வாங்குவான் தெரியுமா? ஆஃப் பாயில்னா மூணாயிரரூவா அஞ்சு ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ இப்போ எவ்வளோ பத்து ரூபா வாங்குறாங்க. ஆம்லேட்னா சரி அது வெங்காயம் வெங்காயம் போடுறேன் இருபது ரூபா வாங்குறேன். ஃபுல் பாயிலுக்கு பதினஞ்சு ரூபா வாங்குவாங்க. அது ஏன்டா திருப்பி போடுறதுக்கு அஞ்சு ரூபாயா அப்படின்ற மாதிரி இருக்கும். இது ஆஃப் பாயில் தான். இந்த கூட்டம் வந்து ஒரு ஆஃப் பாயில் கூட்டம் தான். திருப்பி போட்டால் ஆஃப் பாயில் கூட்டம்ன்றது ரசிகர் மன்றம். திருப்பி போட்டிங்கன்னா ஃபுல் பாயில் வந்து கட்சி. இது எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் முட்டை முட்டை தான், கூ கூமுட்டைன்ற கோழி முட்டை தான். புரியுதா உங்களுக்கு? முட்டை தான், அதை திருப்பி போட்டு இப்படி பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வித்தியாசப்படுத்தி வேறு கேள்வி வேறு கேட்குறீங்க போது தான் எனக்கு ஆச்சரியமா.
பத்து நிமிஷமா வந்து திமுகவை சாடி நிறைய விஷயங்கள் வந்து அவர் பேசியிருக்காரு. நீங்க வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது பெண்களை வந்து இழிவுபடுத்துற மாதிரி இருக்கு, அவங்களுக்கு இலவச பேருந்து கொடுக்குறேன்னு சொல்லி அவங்கள அசிங்கப்படுத்துறீங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
பேசியிருக்காருன்னு சொல்லாதீங்கம்மா, பேப்பர் அவுட்புட் எடுத்துகிட்டு வந்திருக்காருன்னு சொல்லுங்கள். எடுத்துகிட்டு வந்து வாசிச்சிருக்காரு. அதுக்கு பிரிண்ட் அவுட் எடுத்து தூக்கி வீசியிருந்தா அவன் அவன் பொறுக்கிட்டு போய் படிச்சுக்குவான். அது எழுதி வச்சதை படித்தா என்ன, பே பேசுனா என்ன? பிரிண்ட் அவுட்டே அனுப்பியிருக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே. பார்த்து படிக்கிறதுக்கு வீட்டிலே உட்காந்து பார்த்து படித்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்கலாம்ல. எதுக்கு திருச்சி வரைக்கும் வரணும்? ஃப்ளைட்டுக்கு பிடிச்ச கேடா, இல்லை இத்தனை கூட்டத்துக்கு பிடிச்ச கேடா, இந்த பஸ்ஸு எதுக்கு இத்தனை கோடிக்கு வாங்கணும்? அது வீட்டிலே உட்காந்து ஒரு கேமரா ஸ்டாண்டை போட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே.
இல்ல, மக்களை சந்திக்க வர்றதில்ல வர்றதில்லைன்னு சொன்னது இப்ப மக்களையும் வந்து சந்திக்க வந்துட்டு
பா மக்களை சந்திக்க வேண்டியதான். எதுக்கு போய் பேப்பரில் எழுதி பா நீங்கள் செய்யலை செய்யலைன்னா இந்தா செய்கிறேன் பாரு அப்படின்ற மாதிரி இருக்குது. வடிவேல் காமெடி மாதிரி இருக்குது.
புரியுதா உங்களுக்கு? இந்த என் ஐத்த மகதானே நீ அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் முடிச்சிருவான். அந்த கதை தான் இது. வரல வரலன்னு சொல்லி கடைசியில் வந்துட்டாப்புல. சரி படிக்கலை படிக்கலைன்னா படிச்சிட்டாப்புல, பேசலை பேசலைன்னா பேசிட்டாப்புல, இப்படின்ற கதை தான். ஆனால் என்ன பேசினாருன்னு முக்கியம் வேணும்ல. ஏதாவது சப்ஜெக்ட் உங்களுக்கு தெரிஞ்சதா இதை பற்றி? இதனால் யாருக்காவது பிரயோஜனம் இருக்கா பேசினதை பற்றினா ஒன்றுமே இருக்காது.
மக்களுக்கு அடிப்படையான விஷயங்கள், கல்வி, மருத்துவம், இது எல்லாமே வந்து செய் இது இது இந்த எதுக்குமே வந்து நோ காம்ப்ரமைஸ் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி.
இவர் என்ன ஆப்கானிஸ்தானில் இவர் என்ன இப்போ கிழிக்கிறது, ஆணி பிடுங்கிறது? ஏற்கனவே தான் இருக்கே, ஸ்கூல் இல்லாமல் இருக்கு இங்கே. ஏதோ பாகிஸ்தானில் ஆப்கானிஸ்தானில் புரட்சி நடந்தது எல்லாம் முடிஞ்சு நாசமாக போய் புதுசாக அந்த நாட்டை நிர்மாணிக்கிறாங்க. என்னோடய கொள்கையை வந்து கல்வி கொடுக்கறது, மருத்துவமனையே இல்லை, டாக்டரே இல்லை, டாக்டரே நீங்கள் பார்த்ததே கிடையாது, உங்களுக்கு ஒரு டாக்டரை நான் கொண்டு வரேன், ஆஸ்பத்திரியே நீங்கள் பார்த்ததில்ல, மருத்துவமனையை கொண்டு வந்து நான் இங்கே பண்ணுறேன், பள்ளிக்கூடமே நீங்கள் பார்த்ததில்ல அப்படின்னு ஆப்கானிஸ்தானில் பேச வேண்டிய ஸ்பீச்சை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் பேசினேன் என்ன மாதிரி. இப்போ நீங்களாம் எங்கேம்மா படிச்சீங்க? காலேஜில் தானே படிச்சீங்க, ஸ்கூலில் தானே படிச்சீங்க, ஸ்கூலு காலேஜ் இல்லாமல் படிச்சுட்டு வந்தீங்க. இப்போ நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் என்ன எங்கே படித்தேன்? ஸ்கூலில் தான். நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி படிச்சிருக்கும் போது ஸ்கூலில் தானே படித்தோம். ஸ்கூல் இல்லாமல் உட்காந்துருந்தோம்? இல்லை ஏட்டுக்கல்வி படிச்சிருந்தோமா, இல்லை மண்ணில் எழுதிட்டு இருந்தோமா? லூசுத்தனமாக என்ன தேவை? அதான் சொல்கிறேன், அரசியல் காமெடியன் vijay வந்து ஒரு அரசியல் காமெடியன், அவ்வளோ.
vijay வந்தா பெண்களுக்கு சேஃப்டி இஷ்யூஸ்ல இருந்து எந்த காம்ப்ரமைஸுமே இருக்காது.
கூடயே போவாராம்மா, காலேஜ் வரைக்கும் போய் விட்டு வருவார். என்ன சேஃப்டி? புஷி ஆனந்தும் நீ புஷி ஆனந்த் நீ இந்த காலேஜுக்கு போ, எது செல்லா மேரேஜுக்கு நீ போ, குவீன் மேரேஜுக்கு நான் போகிறேன், இந்த ஒரு வளந்தாம்பாண்டி ஒன்று இருக்குது, அதை கொண்டு போய் ஏதாவது கிறிஸ்டியன் காலேஜுக்கு அனுப்பி, கிறிஸ்டியன் உமன்ஸ் காலேஜுக்கு நீ போ, இன்னும் பாதுகாப்புக்கு போயிட்டு வருவாங்களாம்மா அவங்க. என்ன பாதுகாப்பு? இப்போ என்ன பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது?
இப்ப சமீபத்துல பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் நடக்குது.
விஜய்கிட்டேருந்து பெண்களை பாது விஜய்கிட்டேருந்து பெண்களை பாதுகாக்கிறதுன்றது ஒரு விஷயமா சினிமாவில்? அதே பெரிய விஷயம். இவர் என்னத்தை பாதுகாக்க போகிறாருன்னு எனக்கு தெரியல. என்ன எந்த பெண்கள் என்ன சினிமாவா போக போக போகிற போ பொண்ணெல்லாம் பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்காங்க, கையை பிடிச்சி இழுத்துட்டு. என்ன பாதுகாப்பு இல்லை? இவர் வந்து என்ன பண்ண போகிறாரு? கூடயே போவாரா? எத்தனை பிள்ளைங்க கூட போவார் தெரியல. ஓகே,
அதே மாதிரி திருச்சியில வந்து கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கனால அவங்களுடைய வாக்கு எல்லாமே வந்து விஜய்க்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
கிறித்துவர்கள் எண்ணிக்கை தானம்மா இருக்குது, கிறுக்கர்கள் எண்ணிக்கை இல்லையே அதிகமாக இல்லை. கிறிஸ்தவர்கள் தானே. கிறிஸ்தவர்கள் ஏற்கனவே போட வேண்டிய ஆளுக்கு போட்டுட்டு தான் இருக்காங்க. வர எலெக்ஷனில் யாருக்கு போடணும்னு போட்டுட்டு தான் இருப்பாங்க. இவர் என்ன கிறிஸ்தவ பிரதிநிதி? அவர் என்ன பா பாதிரியார் அவர்? இல்லை பிஷப்பா அவர்? ஏதாவது ஒன்று கிளப்பி விட வேண்டியதான். இவர் கிறிஸ்தவரும் கிடையாது, இந்து எதுலையுமே சேர்த்து இல்லாத ஆளாச்சே. புரியுதா? நேற்று அந்த பஸ்ஸுக்கு எத்தனை பூஜை போட்டாங்கன்னு தெரியுமா? கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஒரு விளையாடு செய்கிறதுக்கு ஏதாவது நீங்கள் கொலக்கட்டை கிழக்கட்டை கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா பூஜையில் வச்சது சாப்பிடக்கூடாதுன்றது கிறிஸ்தவத்தை தீவிரமாக பின்பற்றுபவர்கள். நீங்கள் நேற்று பஸ்ஸுக்கே அத்தனை பூஜை, ஒவ்வொரு டோல்கேட்லேயும் பூஜை போட்டு பூசணிக்காய் உடச்சி கொண்டு போகிறீங்க அப்படிங்கும்போது கிறிஸ்தவர் எப்படி ஓட்டு போடுவாங்க?
போட மாட்டாங்க. அதனால் கிறிஸ்தவர்கள் வேறு, நீங்கள் வந்து கிறுக்கர்கள் வேறு, கிறிஸ்தவர்கள் வேறு. அதனால் ரெண்டையும் குழப்பக்கூடாது. கீ கீன்னு வர்றதுனால ரெண்டுமே ஒன்றாயிராது.
விஜய்க்கு ஓட்டு போடுறவங்க எல்லாருமே கிறுக்கர்கள் அப்படின்னு சொல்லிட்டு.
கிறுக்கர்கள் நான் சொல்ல வரலம்மா, கிறிஸ்தவர்கள் வேற, கிறுக்கர்கள் வேறன்ற. புரியுதா? விஜய்க்கு ஓட்டு போடுறவங்கள கிறுக்கர்கள் நம்ம சொல்லலை. நீங்கள் பாட்டுக்கு அப்படி போட்டு விட்றாதீங்க, தப்பாக போயிடும். நீங்கள் வந்து வார்த்தையை மாற்றி கேட்டீங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்படி இல்லைல்ல, அதை தான் கேட்டேன்.
இல்ல சார். இந்த பிரச்சாரமே வந்து இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சாரமா மாறி இருக்குன்னு நிறைய பேர் சொல்லப்படுது.
யார் சொல்கிறாங்க? அவங்க கட்சிக்காரங்க இப்போ இதில் பார்த்துருப்பாங்க, இப்போ இதில் டிவியில் இது போட்டிருப்பாங்க, டிவிகே டிவிகே அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த கும்பல் சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு அந்த மூணு எழுத்தை தவிர வேறு எதுவுமே தெரியாது. மூன்று எழுத்து மந்திரம் தான். புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி அவங்க சொல்லத்தான் செய்வாங்கம்மா. அவங்களாம் இதெல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க, கூட்டத்தை பார்த்துருக்க மாட்டாங்க. விஜய் இவ்வளோ பெரிய கூட்டத்தை நேரில் பார்த்துருக்க மாட்டாங்க. பார்க்கும்போது அவருக்கே ஒரு உற்சாகம் வரும், நம்ம தாண்டா அடுத்த சிஎம்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும். கமல்ஹாசன் தலையில் கை வச்சுட்டு வந்தார் பாருங்க. வந்து அதோட சென்னைக்கு வந்தவர் தான் கோயம்புத்தூருக்கு கோடிகளை கொட்டி கொடுத்தாலும் போக மாட்டார். நீ பழுக்க காய்ச்சி சூடு வச்சு விட்ட மாதிரி வச்சுட்டாங்க அரசியலில். ஸோ அந்த மாதிரி விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் அரசியல் நோ.
இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு ஜனநாயக போர் வந்து நடக்க போகுது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
ஜனநாயகத்தில் ஏதுமா போர்? போர் முடிவுக்கு வந்ததுனால தான் ஜனநாயகமே வந்துச்சு. ஜனநாயகத்தில் ஏதுமா போர்? மன்னர்கள் போர் பண்ணி அட்டகாசம் பண்ணி அட்டூழியம் பண்ணிகிட்டு இருந்தால் மன்னராட்சி முடிஞ்சு தான் மக்களாட்சி வந்தது. மக்களாட்சி தான் ஜனநாயகம். ஜனநாயகத்தில் ஏது போர்? போரும் கிடையாது, ஒன்று பொறி உருண்டே கிடையாது. அது ஜனநாயகம் அது பாட்டுக்கு இருக்குது, இவர் அது பாட்டுக்கு இருக்கு.
இவர் சும்மா வந்துட்டு ஒரு நான் ஸ்கிரிப்ட்ல இருக்க ஒரு நாலு விஷயத்த வந்து பேசிட்டு போயிட்டாருன்னு சொல்றீங்களா? ஏன்னா அவர் பேச வேண்டிய விஷயங்கள் என்ன பேசல அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் பேச வேண்டியதுக்கு ஒரு விஷயமும் இல்லைன்னு தான் நான் சொல்கிறேன். நான் வந்து அவர் பேச வேண்டிய விஷயம் நிறையா இருக்குன்னு யார் சொன்னாங்க? வந்து எதை எழுதி கொடுத்துருக்காங்க பேப்பரில் இந்த வாரம், அடுத்த வாரத்துக்கு வேறு ஏதாவது வெள்ளிக்கிழமை எழுதி கொடுப்பாங்க. அதை கூட மனப்பாடம் பண்ணிக்கிட்டு வந்து ஒரு தலைவன் என்கிற ஒரு நபர் ஒரு பேப்பரை பார்க்காம பத்து நிமிஷம் பேச முடியல. இவர் அண்ணா ஃபாலோயரா. அண்ணாலாம் அடித்தானா அமெரிக்காவில் கூட்டு ஒரு லைன் ஸ்பாட்டில் ஒரு டைட்டில் கொடுத்தா ஒன்றரை மணி நேரம் பேசுவார் ஸ்பாட்டில். ஏன்னா அறிவு வேணும், மண்டைக்குள்ளே வந்து எக்ஸ்பீரியன்ஸும் நாலேஜும் சப்ஜெக்ட் இருந்தால் தட்டினா வரும்.
விஜய்க்கு அறிவு இல்லை,
இல்லை விஜய்க்கு அறிவு இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க, நான் சொல்லலை. அதையும் பார்த்துங்க, விஜய்க்கு அறிவு அறிவு வேணுன்றது வேற, அறிவு இல்லைன்றது வேற.
நீங்க தான் அறிவு வேணும் அப்படின்னு.
புரியுதா உங்களுக்கு? இப்போ சாப்பாடு வேணுன்றது வேற, சாப்பாடு இல்லைன்றது வேற. இப்போ நீங்கள் வர்றீங்க, இப்போ உங்கள் வீட்டுக்கு வரேன், சாப்பாடு இல்லைன்றக்காக எனக்கு பசி போயிருமா? புரியுதா உங்களுக்கு? பசியில் நான் வரேன், நீங்கள் சாப்பாடு சமைக்கலைன்றீங்க. சாப்பாடு இல்லைன்றக்கா ஐயோ உங்கள் சாப்பாடு சமைக்கல, அப்போ இன்றைக்கி பசி போயிடும் அதுதான் போக முடியும். அதனால் சாப்பாடு வேறு, இது வேறு. அதனால் நீங்கள் வந்து அறிவு இல்லைன்றது வேறு, அதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இப்போ உங்களுக்கு வாயிலே டக்குன்னு வந்துருச்சு இருக்கா இல்லையான்றது. இருந்தாலும் பட் வந்து இருக் இருந்தால் நல்லா இருக்குன்றது தான் நம்மளோட. கமலஹாசன் சொல்லுவார், கடவுள் இல்லைன்றது வேறு, ஆனால் கடவுள் இருந்தால் நல்லா இருக்குன்னு தான் நம்ம சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் இதை எடுத்துக்கணும்.
இன்னைக்கு திருச்சியில வந்து இந்த ஒரு கூட்டம் வந்து ஓட்டாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குமா?
ஓடாக மாறுறதுக்கு வேணால் வாய்ப்பு இருக்குது. பார்த்துருக்கீங்கள, ஓடு போடுவாங்கல்ல மேலே, அந்த ஓடாக மாறுறதுக்கு வேணால் வாய்ப்பு இருக்குமா, ஓட்டாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா அது தெரியல. எதிர்பார்க்குறீங்க, கேட்குறீங்க, அது மாதிரி தான் இருக்கு.
முதல் பிரச்சாரமே வந்து காலையில பத்தரைக்கு ஆரம்பிக்க வேண்டிய பிரச்சாரம் வந்து சாயங்காலம் மூணு மணிக்கு தான் ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் ஒரு இடத்துல அவர் கிட்டத்தட்ட ஒரே ஊர்ல மூணு இடங்கள்ல வந்து அவர் வந்து சந்திக்கணும். இப்போ முதல் பிரச்சாரமே இப்படி நடக்குதுன்னா அடுத்தடுத்த பிரச்சாரம் வந்து எப்படி இருக்கும்? அவரால் எல்லா இடங்களையும் கவர் பண்ண முடியுமா?
இல்லைம்மா, இப்போ அங்கே வர்றவங்கெல்லாம் இவர் பிரச்சாரத்தையே அவர் என்ன பேசுகிறாருன்னு கேட்க வரல, இவரை பார்க்க வர்றாங்க, பார்த்துட்டோம், ஒரு நடிகராக பார்க்க வர்றாங்க, பார்த்துட்டு அவங்க வீட்டில் போய் சாயந்தரம் சாப்பாடாக்கி சாப்பிட்டு படுத்துருவாங்க நைட்டு. இவ்வளோதானே வழி. அவர் என்ன பே அவர் என்ன பெரிய புலவரா? இப்போ மணிக்கணக்காக இது பார்த்துருக்கீங்களா, திருவிளையாடல் படம் பார்த்துருக்கீங்களா? அப்போ அந்த புலவர்கள்லாம் என்ன செய்யுது? மணிக்கணக்காக வந்து இப்போ செந்தமிழில் ஒரு ஒரு புலமை பாடுவாங்க. அந்த மாதிரி புலவர் அவர், இவர் புலமை இப்போ பித்தன், இவர் பாடுறதை கேட்டு போகலான்னு வராங்களா? இல்லை இல்லை, இவருக்கு அரசியல் தெரியும். அரசியல் அப்படி பிரித்து மேய்ச்சி இன்றைக்கி சர்வதேச அளவில் என்ன நடக்குது, ட்ரம்ப் ஐம்பது பர்சன்ட் ஏற்றுனதுனால தமிழகத்தில் என்னென்ன பாதிப்பாயிருக்கு, திருப்பூர்காரனுக்கு எவ்வளோ பாதிப்பு, ஈரோடுக்காரனுக்கு எவ்வளோ பாதிப்பு, கரூர்காரனுக்கு எவ்வளோ பாதிப்புன்னு எதாவது பேச போகிறாரா? அதை ஏதாவது தெரியுமா? பேசினாரா? தெரியாது.
எஸ்,
அதுலேயும் டமாரம். இல்லை லோக்கல் அரசியலில் திருச்சியில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ற பற்றி பேசினாரா? கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இவர் என்னத்தை பேசிடுவார்? கேட்க வந்த, அதாவது இந்த கே கேட்குறவன் கேனையனாக இருந்தானா கேப்பையில் நெய்வடின்னு சொல்கிற மாதிரி கதையாக இருக்குல்ல, அந்த மாதிரி நீங்கள் பார்க்கணும். பேச அதான் ஜனகராஜ் ஒரு படத்தில் சொல்லுவார், வந்தவளும் சரியில்லை வாச்சவளும் சரியில்லைன்னு ஒரு டைலாக் வரும். அந்த மாதிரி இவர் ஒரு டம்மாரம், கேட்க வந்தவனும் டம்மாரம், பார்க்க வந்திருக்காங்க. நான்லாம் உண்மையிலே தீவிரமான விஜய் ரசிகர், தெரியுமா இல்லையா உங்களுக்கு? தெரியாதுல்ல?
தெரியாது.
தீவிர விஜயோட திரைப்பட ரசிகர். திரையில் விஜய் வந்தார்னா விஜயோட டான்ஸு, விஜயோட பஞ்ச் டைலாக்கு, இது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் ஹீரோவாக நான் பார்க்குறேன். ஆனால் அரசியலில் அவர் ஒரு காமெடியனாக நான் பார்க்குறேன். புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி வந்தவனும் காமெடியன் தான், பேசுகிறவரும் காமெடியனாக தான் இருக்க முடியும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி தான் இதை பார்க்கணுமே தவிர இதை சீரியஸாக நீங்கள் எடுத்து இது ஒரு பேட்டியாக போடுற அளவுக்கு இதில் எது இருக்கான்னு எனக்கு தெரியல.
திருச்சியிலே வந்து இவ்வளோ கூட்டம் வரும்போது ஒரு திருவள்ளூரோ இல்லை வட சென்னைக்கோ வரப்போ இங்க எந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவதுமா முன்னாடியே ஒரு மாதம் இப்போ ஃபோர் வே ரோடு இருக்குமா. இப்போ இங்கேருந்து தடா போகிறதுக்கு ஒரு ரோடு இருக்குது, ஆந்திரா வழியாக போகும் அது. இன்னொரு ரோடு பாம்பேக்கு போகும், இன்னொரு ரோடு பெங்களூருக்கு போகும், பூந்தமல்லி தாண்டி. இவரை வண்டி எடுத்துகிட்டு அந்த பக்கமாக போக சொல்லுங்கள், கூட்டம் வருதா, எவ்வளோ கூட்டம் கூடுதான்னு பார்ப்போம். யார்ட்டையும் சொல்லக்கூடாது.
இப்படி போனான்னா இவ்வளோ கூட்டம் வந்துடுமா?
சொல்லாம போனா கூட்டம் வராது.
வராதில்ல. சொல்லாமல் போனாலும் கூட்டம் வரணும். விஜய் தூரத்தில், ஆமாம், திடீர்னு காரில் போய் விஜய் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி பயங்கரமான கூட்டம் கூடி அது லட்சக்கணக்கில் ஃபோனை போட்டு வந்துக்கிட்டு இருக்காரு விஜய், வா இல்லை வாணியம்பாடியில் மடக்கு, ஆம்பூரில் மடக்குன்னு சொன்னால் அதுதான் ஒரு வெறி பிடித்த கூட்டம்.
சொல்லாம போனா எப்படி சார் கூட்டம்?
டயானாக்கெல்லாம் கூடும் அந்த மாதிரி. முன்னாள் பிரிட்டன் இளவரசி என்று அழைக்கப்படக்கூடிய டயனாக்கு டயனா கிளம்பிட்டாலே ஃபோனை போட்டுருவாங்க, வந்துட்டு இருக்காங்க வந்துட்டு இருக்காங்கன்னு. அந்த மாதிரி இல்லை இல்லை முன்னாடியே சொல்லி வைக்கிறாரு, அதனால் வர்றாங்க. புரியுதா? அவங்க சொல்லி வைக்கிறாங்க. அதாவது உண்மையான பாசம். இப்போ சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறீங்கன்னு வைங்க, பன்னெண்டரை மணிக்கு போயிட்டீங்க, நீங்களும் யாரோ உங்கள் வீட்டில் யாரோ போகிறீங்க. போனோடனே வாமா வாமா ரொம்ப நாள் ஆச்சு வந்திருக்கேன்னு சொல்லி உடனே அந்த அரை மணி நேரத்தில் உங்களை சமையல் பண்ணி போடுறது தான் அன்பே தவிர, என்னம்மா திடீர்னு வந்திருக்கீங்க, சொல்லாமல் வந்துட்டீங்களே, சாப்பிட்டு தான் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், சரி சுடுதண்ணி கொஞ்சம் கொடுங்க, டீயை போட்டு கொடுங்க, சாப்பிட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இது வேறு ஸ்டைல், அது வேறு ஸ்டைல். அந்த மாதிரி தான் இவர் ஏற்கனவே சொல்லி போகிறாரு. கூட்டம் வர்றாங்க, குடும்ப பிள்ளை குட்டியோடு வந்து பார்த்துட்டு போகலான்னு வர்றாங்க. ஏன்னா திருச்சியிலலாம் பொழுதுபோக்கு ஒன்றுமே இல்லை. நீங்கள் எக்ஸி எக்ஸிபிஷனில் சாதாரண எனக்கு தெரிஞ்சு நாங்கள் சின்ன வயசுலேருந்து ஒரு ராட்டினம் இருக்கும், அதில் ஏறி சுற்றுறதுக்கு இன்றைக்கி வரைக்கும் நூறு பேர் வரிசையில் நிற்கிறாங்க. அப்போ இவங்க எவ்வளோ பஞ்சத்தில். நீ இந்த இது இருக்குல்ல, இந்த பிரிட்ஜு பீச் தாண்டி போனீங்கன்னா நேப்பியர் பிரிட்ஜுன்னு ஒன்று இருக்கும் வளைவா, அதில் சீரியல் செட் லைட்டை போட்டிருக்கேன், அதை வேடிக்கை பார்க்குற குடும்பம் குடும்பம் ஞாயிற்றுக்கிழமை வராங்க.
நேப்பியர்
அப்போ இவங்கெல்லாம் எங்கே போய் சொல்கிறது? இந்த உலகம் எங்கேயோ போயிட்டுருக்கு. சைனாவில் போனீங்கன்னா என்னென்னமோ நடந்துட்டு, லேசர் லைட், லேசர் ஷோவில் என்னென்னமோ டெக்னாலஜி வந்துருச்சு. இவங்க இங்கே உள்ளவனுக்கு இந்த நேப்பியர் பீச்சில் விளக்கு சீரியல் செட்டு போட்டாலே அதிசயம். அப்போ விஜய் வந்தால் குடும்பத்தோடு வந்து பார்த்துட்டு போகலான்னு வரதானே செய்வாங்க பொழுதுபோக்க. அந்த மாதிரி வந்த கூட்டம் தான் இது. ஏன்னா சின்ன பிள்ளைங்க தான் பாதி பேர், பசங்க ஓட்டே கிடையாது அவங்களுக்குலாம். பாதி பேருக்கு ஓட்டு கிடையாது. இப்போ அந்த கூட்டத்தில் மூணில் ஒரு பங்கு பேருக்கு ஓட்டு கிடையாது, மீதி ரெண்டு மடங்கு பேர் தான். அது மொத்தம் போட்டாலே ஒரு அஞ்சு லட்சம் எட்டு லட்சம். அதை பிரித்து பார்த்தீங்கன்னா தொகுதிக்கு பத்தாயிரம் விழுகும். இதுதான் டெபாசிட் கிடைக்குமான்றது கூட கஷ்டம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கஷ்டம் தான் அப்படின்னு சொல்றீங்க.
நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி முப்பத்தாறாக இருந்தாலும் அது கஷ்டம் தான் விஜயை பொறுத்தளவுக்கு. விஜய்க்கு எப்போ நாலேஜ் வருதோ அன்றைக்கி தான் அரசியல் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். என்றைக்கு வரைக்கும் பேப்பர் பார்த்து படிக்கிறாப்லையோ அன்னைக்கு வரைக்கும் விஜய் இப்படி தான்.
கண்டிப்பா சார். இதுக்கு அடுத்து விஜயோட அடுத்தடுத்த பிரச்சாரம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பொறுத்து வந்து தான் பார்க்கணும்.
அது வேற பார்க்கணுமா? இதே மாதிரி தான்மா இருக்கும். அதை ஏன் நீங்கள் பார்க்க, இதே மாதிரி தான் இருக்கும். இதே மாதிரி ஒரு அஞ்சு பேப்பரு வாட்சி விட்டு அடுத்த வண்டி ஏறி போயிட்டே இருப்பாங்க. இதே மாதிரி தான் இருக்கும்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கணும். நன்றி சார்.
கண்டிப்பாக.